KanDrishti இருந்தால் உடல் காட்டும் அறிகுறியை பாருங்க. உங்களுக்கும் இருந்தால் சற்றும் தாமதிக்காமல் இந்த ஒன்றை செய்திடுங்க. எதிர்மறை ஆற்றல் என்பது அறிவியல் ரீதியாக கண்களால் பார்க்கக்கூடியது அல்ல. ஆனால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் வாழ்க்கையில் பல நிலைகளிலும் உணர முடிகிறது. சிலர் திடீரென மனமுடைந்து போகிறார்கள். சிலர் எதிலும் நம்பிக்கையின்றி வாழ்கிறார்கள். இது ஏதோ ஒரு வெளிப்படாத சக்தியின் தாக்கம் போலவே இருக்கிறது. அதே நேரத்தில் பல ஆன்மீக நம்பிக்கைகள், பழங்கால முறைமைகள், வாஸ்து நம்பிக்கைகள் எல்லாம் எதிர்மறை ஆற்றலை பற்றி ஏற்கனவே சொல்லி இருக்கின்றன. அதனுடைய விளைவுகள் எப்படி தெரியும் என்பதை நம்மில் பலரும் நேரடியாகவே அனுபவித்திருக்கிறோம். முதலில் எதிர்மறை ஆற்றலின் முதல் தாக்கம் மனதில் ஏற்படும். தொடர்ந்து மனதில் எதிர்மறை எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். சின்ன விஷயங்களை கூட பெரிய பிரச்சனையாக நினைத்து அதற்காக ஓவராக சிந்தித்து அதனால் மன அழுத்தம் அடையும் நிலை உருவாகும். தன் மீது நம்பிக்கை குறையும். பிறரை நம்ப முடியாத நிலை ஏற்படும். மற்றவர்கள் மீது கோபம், குறை கூறும் மனநிலை கூட அதிகரிக்கும். இதுவெல்லாம் ஒருவர் உணர்ச்சி அடிப்படையிலேயே பாதிக்கப்படுவதை காட்டும். சோர்வு என்பது அடுத்த பெரிய அறிகுறி. நன்றாக தூங்கினாலும் கூட காலையில் விழிக்கும் போதே சோர்வாக இருக்கும். மனதிலும் உடலிலும் ஒரு புத்துணர்ச்சியின்றி இருக்கும். எந்த வேலையிலும் ஆர்வம் குறையும். வீட்டில் செய்ய வேண்டிய சின்ன வேலைகளுக்கு கூட பசுமை இல்லாமல் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை மறந்து விடுவது கூட அதிகரிக்கும். உடலை நன்றாக பராமரித்தாலும் கூட அது போதுமானதாக தெரியாமல் ஒரு ஏமாற்ற உணர்வு இருக்கும். எதற்காக என்று தெரியாமல் பதற்றமும் அச்சமும் அடிக்கடி ஏற்படும். ஒரே நேரத்தில் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். மனதில் தெளிவாக சிந்திக்க முடியாமல் ஒரு குழப்ப நிலை ஏற்படும். ஒரு விதமான பயமோ அனுமானமோ உள்ளது போல் உணர்வார்கள். சிலர் உண்மையாகவே தங்களை யாரோ கண்காணிக்கிறார்கள் போலவும் நினைத்து அச்சப்படுவார்கள். இது நீண்ட நாட்கள் தொடரும் போது மனநலத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். தொழிலில் அல்லது பணியில் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்படலாம். முன்பு சரியாக சென்று கொண்டிருந்த விஷயங்கள் திடீரென தடுமாறத் தொடங்கும். நஷ்டங்கள் ஏற்படும். நிதி குறைபாடுகள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளில் கூட தவறான புரிதல்கள் ஏற்பட்டு வாக்குவாதங்கள் நடக்கும். கணவன் மனைவி உறவில் அந்நிய உணர்வு அதிகரிக்கும். குடும்ப சந்தோஷம் குறையும். இது போன்ற சிக்கல்கள் சில நேரங்களில் எந்த காரணமும் இன்றி நடப்பதை பார்த்தால் அது எதிர்மறை ஆற்றலின் தாக்கமாக இருக்கக்கூடும். கனவுகள் கூட இதனை வெளிக்காட்டும். தூக்கத்தில் அமைதியின்றி திடீரென பயங்கரமான கனவுகளால் எழும் நிலை ஏற்படலாம். சில நேரங்களில் ஒரே கனவு மீண்டும் மீண்டும் வரலாம். சில கனவுகள் தூங்காமல் பயப்பட வைக்கும். தூக்கம் குறைந்துவிடும். அதன் விளைவாக நாளும் சோர்வாகவே இருக்கும். இதுவும் எதிர்மறை ஆற்றல் இருந்தால் ஏற்படும் முக்கியமான அறிகுறிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.
உடலில் ஏதாவது பிரச்சனை இருப்பது போன்று தோன்றும். உணவை கவனித்தாலும் உடற்பயிற்சி செய்தாலும் கூட தலைவலி, உடல் மூட்டு வலி, எளிதில் சோர்வு, மன அழுத்தம் போன்றவை தொடர்ச்சியாக ஏற்படக்கூடும். மருத்துவரிடம் சென்றாலும் கூட உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை என்று கூறலாம். ஆனால் நம் உள்ளே நடந்து கொண்டிருக்கும் இந்த எதிர்மறையான தாக்கத்தை யாரும் சுலபமாக கண்டுபிடிக்க முடியாது. சிலருக்கு மிகவும் பதற்றமாக இருக்கும் போது எதையாவது தவறிவிட்டுவிடும் அல்லது விபத்து ஏற்பட வாய்ப்புகள் கூட இருக்கும். இவை எல்லாவற்றையும் சரி செய்ய முதலில் மனநிலை மாற்றம் அவசியம். நாள்தோறும் தியானம் செய்வது, பிரணாயாமம் போன்ற சுவாச பயிற்சிகள் செய்வது, மனதிற்கு பிடித்த இசை கேட்டல், நடைப்பயிற்சி போன்றவைகள் மனதிற்கு அமைதியை தரும். பூமியில் வெறுங்காலுடன் நடப்பது, சூரிய ஒளியில் சில நிமிடம் இருப்பது போன்ற இயற்கை பயிற்சிகளும் நேர்மறை சக்தியை கூட்டும். எதிலும் நன்றி உணர்வுடன் இருப்பதும், கோபம், வெறுப்பு போன்ற உணர்வுகளை விட்டுவிடுவதும் ஒரு புதிய ஆற்றலை உருவாக்கும். இவற்றுடன் நான் ஒழுங்காக இருக்கிறேன், நான் முன்னேறுகிறேன், எல்லாம் நன்றாக நடக்கப் போகிறது போன்ற நேர்மறை வார்த்தைகளை நாள்தோறும் மனதில் ஊட்டிக்கொள்ளே வைக்க வேண்டும். இதுதான் எதிர்மறை ஆற்றலை வெல்லும் முதல் படியாகும். நம் மனமும் உடலும் நல்ல சக்தியை உறிஞ்சும் போதுதான் வாழ்க்கையில் வளமும் அமைதியும் ஏற்படும்.